நமஸ்காரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மூணாம் தேதி இன்னிலேருந்து நவராத்திரி ஆரம்பம். பெரியவா இல்லத்து கொலு. முதல்ல கானாபத்தியம் பிள்ளையாரெலாம் உட்காந்துட்டுருக்கார். அவருக்கு கீழே ஆதிசங்கரர் மகாபெரியா பெரியவா இருக்கா. காஞ்சி காமக்கோட்டி பீட்டம். அடுத்தது கிருஷ்ணன் கோபியர்கள் கூட இருக்கக்கூடிய பிருந்தாவனம். கீழே காந்தி லண்டனில் இருந்தபோது அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் இருக்கார். அது மாதிரி இது நம்மளுடைய மெயின் லக்ஷ்மியும் விநாயகரும் சரஸ்வதியும். இது பார்க், குழந்தைகள்லாம் பண்ணியிருக்காங்க எல்லாமே. இது வந்து ஸ்ரீ சக்கர தீர்த்தம்னு பேர் இதுக்கு. கஜேந்திர மோட்சம் பண்ணியிருக்காங்க. பழனி மலை கோவில், அம்யூஸ்மெண்ட் பார்க், லாஃபிங் புத்தா, அவா pagoda temples, Shaolin boy, zoo, again park, Mahaperiyava விமானதளம், ரன்வேல பிளேனு, டாக்ஸிலாம் வெயிட் பண்ணிட்டுருக்கு. கவுஹாத்தி கோவில் பின்னாடி காமாக்கியா, வியாபாரத்துக்காக காத்துட்டுருக்கிற பொம்பளை, சக்கர தீர்த்தம், ராதாகிருஷ்ணா போட்டில் போயின்ட்டுருக்கா. கஜேந்திர மோக்ஷம், பள்ளி ஒட்டி வச்சுருக்கானுங்க. அலங்காரம், பெரியவா எங்கே பார்த்தாலும். நாட்டில் இருக்கக்கூடிய பாரத நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர்கள் பாரதியார், திருவள்ளுவர், விவேகானந்தர், புத்தர், சாய்பாபா எல்லாரும். துர்காலட்சுமி சரஸ்வதி மூணு பேரையும் வழிபடுற நவராத்திரிக்கு ஏற்ற மாதிரி இது துர்க்கையுடைய இருப்பிடம், மணிபத்ம பீடம், மணித்வீப பீடம். இங்கே பிரதானியமாக ராஜராஜேஸ்வரி உட்காந்துட்டுருக்கா.
பரிவார தேவதைகள் எல்லாரும் சேர்த்து வச்சுருக்கோம். இது அம்மாவுடைய சிறு வயதில் மூணு வயசில் வாங்கி கொடுத்த கரிகாய்கள். இன்றைக்கி தொண்ணூற்றி ஓரு வயசு ஆறுது. இந்த கரிகாய்களுக்கெல்லாம் கரிகாய் பழம் இதெல்லாம். எங்கள் அம்மா தொண்ணூற்றி ஓரு வருஷம் ஆயிருக்கு இன்றைக்கி. அம்மாவுக்கு தொண்ணூற்றி நாலு வயசு. அவளுடைய மூணு வயசில் வாங்கி கொடுத்துருக்கா அப்பா, அவ அப்பா. இது லக்ஷ்மியுடைய பீடம், க்ஷீரசாகரம். பின்னாடி ராமருடைய கோவில். இங்கே லக்ஷ்மி இருக்கா பிரதானியமாக. செட்டியார் பழமுதிர்ச்சோலை, செட்டியார் காய்கறி கடை. இது சரஸ்வதியோடைய பீடம், சத்தியலோகம். பழ வகைகள்லாம் இங்கே வச்சுருக்கோம். சத்தியலோகம் அலங்காரங்கள். பிரதோஷ வழிபாடு. இது எல்லா தேவதைகளும் இருக்கக்கூடிய தேவலோகம். ராமருடைய தர்பார். ஆதிசங்கரர் அன்னபூர்ண அஷ்டகம் சொல்லிட்டு இருக்கார். அன்னபூர்ணிக்கு முன்னாடி ஸ்வரம் சேர்த்து தரார் பிள்ளையார் ஆதிசங்கரர். பெரியவா நன்னா ரசிச்சுட்டு இருக்கா.
அலங்காரம். பெரியவா பீடத்தில் உட்காந்துட்டுருக்கா. என்ன தான் வீடியோவில் பார்த்தாலும் நேராக பார்க்குற மாதிரி இருக்காது. அதனால் எல்லோரும் வாங்கோ, வந்து பாட்டு பாடி சுண்டல் வாங்கிட்டு போங்கோ. PERIYAVA ILLATHU கொலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது அத்தனை காரியங்களும் குழந்தைகள் பண்ணியிருக்கா. படியை மட்டும் கட்டி கொடுத்து ஐடியாவை கொடுத்துட்டு போயிட்டேன் நான். நேற்றுக்கு வெளியில் போக முடியாச்சு. இது அத்தனையும் பசங்க பண்ணியிருக்காங்க. அருமையான வேலை. வந்து பாருங்கோ எல்லாரும். பார்க்க தெரியறதா எல்லாருக்கும்? துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பீட்டமாக மூணு ஜதையாக படியை வச்சுருக்கோம். பாண்டுரங்க பிள்ளையார் முதல்ல இருக்கார். நவநீத கிருஷ்ணனும் இருக்கார், புல்லாங்குழல் கிருஷ்ணனும் இருக்கார். அம்மா மடியில் உட்காந்துட்டு அப்பா மடியில் உட்காந்துட்டு பிள்ளையார். ஒரு ஒரு பொம்மைக்கும் ஒரு கதை இருக்குது இந்த ஆற்றுல. சிவ பூஜை நடக்கிறது கோயிலில். ஐயப்பன் இருக்கார். லக்ஷ்மியோட க்ஷீரசாகரம், வீணை. உங்கள் எல்லாரையும் வர சொல்கிறார் லாஃபிங் புத்தா, வாங்கோ. ஜெய ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர. காமக்கோட்டி பீட்டத்தில் உட்காந்துட்டு பெரியவா கூப்பிட்றா வாங்கோ. இத்தனை கணபதிகளும் உங்களை கூப்பிட்றா வாங்கோ. பிருந்தாவன கோபியர்களோடு இருக்கக்கூடிய கண்ணன் கூப்பிடுறார் வாங்கோ. கீதோபதேச பெருமாள் இருக்கார், மகாவிஷ்ணு இருக்கார், எல்லாரும் வாங்கோ.
Jaya Jaya Sankara Hara Hara Sankara, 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 Jaya Jaya Sankara Hara Hara Sankara.